ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா துஷார் வந்து உள்ளே வந்திருக்காரு. துஷார் வீட்டுக்குள்ளே இல்லாதப்போ அரோரா வந்து எப்போவுமே துஷார் ஞாபகமாக இருக்கிற மாதிரி கொஞ்ச நாள் ஓட்டியிருப்பாங்க. துஷார் துஷார்னு ஃபீல் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. துஷாருமே உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஹக் பண்ணி விஷ் பண்ணியிருப்பார். ஆனால் அரோராவை வந்து கண்டுக்காத மாதிரியே வேணும்னே பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் எல்லாருமே இவங்கள பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க, சாங்ஸ் பாடுறாங்க. அந்த டேரக்டர் வந்து டைரக்ட் பண்ணுற மாதிரி கையெல்லாம் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸாக வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் இவங்க துஷார் ஞாபகத்தில் வந்து ஒரு சாங்ஸ் வந்து எழுதி வச்சுருக்காங்க ஒரு பேப்பரில். அந்த குறுக்கு சிவத்தவளே அந்த சாங் நினைக்கிறேன். அந்த சாங்கை வந்து ரீக்ரியேட் பண்ணி எழுதி வச்சுருக்காங்க அரோரா. ஆனால் ஒன்று புரியலைங்க, இங்கே பிக் பாஸ் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் பென்னு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, அலௌடு கிடையாது. நம்ம கானா வினோத் சார் வந்து ஏதாவது சாங்ஸ் எழுதுறதுக்கு பென்னோ இல்லை பேப்பர் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுருந்தாலே பிக் பாஸ் உடனே அலௌன்ஸ் பண்ணி அதை வாங்கி உள்ளே வச்சுருவாங்க. இவர் ஸ்டோர் ரூம்லேருந்து ஏதாவது வந்து எழுதுறதுக்கு கொடுப்பாங்க. அந்த டைமே கரெக்டாக அதை வாங்கிடுவாங்க. இவர் எங்கேயுமே இருந்து எடுத்து வச்சுருந்தா கூட பிடுங்கிருவாங்க, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் இந்த அரோராவுக்கு பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. இவங்க எழுதியிருக்கிறது அந்த பிக் பாஸில் வந்து தெரியாதா, இல்லை யாருமே நோட் பண்ணலையா? எல்லா கேமராயிலையுமே தெரிய தானே செய்யும். ஆனால் அவங்களுக்கு மட்டும் ஒரு எஸ்கியூஸ் கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு வந்து ஏதோ ஸ்பெஷல் பர்மிஷன் மாதிரி. அப்படின்னா வினோத் சாருக்கும் கொடுத்துருக்கணும், கானா வினோத்துக்கும். இவங்களுக்கு மட்டும் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது துஷாரும் அரோராவும் வந்து ஏதோ லவ் ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு ரூமில் இருந்துட்டு நீ எனக்கு எவ்வளோ முக்கியம் தெரியுமா அந்த மாதிரி அரோரா வந்து துஷார்கிட்ட வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. நம்ம எல்லாத்துக்குமே புரியது வந்து என்ன அப்படின்னா, துஷாரோட கேம் ஸ்பாயில் ஆகிறதுக்கு அரோரா தான் காரணம். அதனால தான் அவன் எப்போவுமே அரோரா அரோரான்னு இருந்துட்டு கேமை விட்டுட்டார். அதனால தான் அவரை வந்து வெளியே எடுத்துட்டாங்க. ஆனால் இன்டர்வியூலேயும் நிறைய இன்டர்வியூஸ்லேயும் துஷார்கிட்ட வந்து கேட்டிருக்கும் போது அவர் அரோராவை குற்றம் சொன்னதே கிடையாது. என்னோட கேம் போகிறதுக்கு காரணம் நான் தான், என்னோட கேமுக்கும் அரோராக்கும் சம்மந்தம் இல்லை அந்த மாதிரி தான் பேசியிருப்பார். உள்ளே வந்ததுக்கப்புறமும் அரோராட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, என்னோட கேமுக்கு நீ காரணம் கிடையாது, நீ கேம் நல்லா விளையாடுற, நீ உன் கேமை பாரு அந்த மாதிரி தான் சொல்லியிருப்பார். இவர் ஆக்சுவலாக ஒரு நல்ல பையன்தான். ஆனால் இவர் இன்னும் கொஞ்ச நாள் உள்ளே இருந்திருப்பார்னா நம்ம கமுருதீன் பார்வதி மாதிரி தான் இவங்க கண்டென்ட்டும் போயிருக்கும். ஏன்னா இவர் வெளியே போனோன்னே தான் நம்ம அரோராவோட கேமே வந்து சேஞ்ச் ஆனது. இல்லைன்னா இவங்க உள்ளே இருந்திருப்பாங்க அப்படின்னா, துஷார் உள்ளே இருந்திருப்பாங்கன்னா லவ் கண்டென்ட் தான் ஓட்டியிருப்பாங்க.
இப்போ Tushar கூட உள்ளே வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. ஆனால் இது லவ் இல்லையா? ஏன்னா அரோராவோட ஃப்ரெண்டு வந்து கேட்டிருப்பாங்க, எப்போ Tushar துஷார்னு சொல்லிட்டு இருக்கியே, நீ என்ன அவனை லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஃப்ரெண்டு தான் அப்படின்னு. ஆனால் அப்புறம் எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு யாருக்குமே புரியலை. ஆனால் இந்த சேனலும் பார்த்திங்கன்னா அந்த அரோராவை தான் ரொம்ப ப்ரொமோட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. இப்போதைக்கு திவ்யா, சபரி அவங்களுக்கெல்லாம் அந்த ஓட் பண்ணக்கூடிய இது வந்து ஆஃபில் இருக்கா அந்த நம்பர், அதெல்லாம் போகவே இல்லையா. அப்போ அதுக்கு போகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அரோராவுக்கு தான் எல்லாருமே கால் பண்ணுவாங்க. மிஸ்டு கால் வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அரோராவுக்கு ஓட் போடக்கூடிய நம்பருக்கு மக்களோட ஓட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அப்போ இவங்க ஓட் லிஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போத வரைக்கும் இவங்க வந்து 3வது இடத்துல இருக்கிறாங்க. யார் என்ன சொன்னாலும் கானா வினோத் பெட்டியை தூக்குறதுக்கும் பணப்பெட்டியை தூக்குறதுக்கும் இந்த அரோரா தான் முழு காரணம். அது 1 hour எபிசோடில் இவங்க இல்லாத மாதிரி விஜய் சேதுபதி சார் சொல்லியிருப்பார். ஆனால் இதுக்கு ஆதாரமாக நிறைய வீடியோஸ் இருக்குது. பெட்டியை தூக்குனோடனே இவங்க கண்ணு காட்டுறது, விக்ரம்கிட்ட வந்து சைகையாக பேசுகிறது, இது எல்லாமே வந்து வெளியே வந்திருக்கு. ஆனால் இவங்க மேலே தப்பு இல்லாத மாதிரி சேனல் வந்து காட்டுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.